இப்படியே ஒவ்வொருத்தனா செத்தா எனக்கு என்னன்னு அப்படியே கிளம்பி போயிட்டீங்கன்னு வைங்கள, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் காலை மாடு இருக்கும் ஜல்லிக்கட்டுக்கு, பிடிக்க ஆள் இருக்காது. avaniyapuram ஜல்லிக்கட்டில் ஒரு பையன் மாடு முட்டி செத்து போயிட்டாப்புல, நவீனுன்னு சொல்லிட்டு. அந்த பையனோட பாடியை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டை காலர் அப்படியே பிடிச்சி கேட்கிறார். ஆனால் அவங்க கேட்கறதுல எந்த தப்புமே இல்லைப்பா. எவனுமே இந்த அம்மா கேட்கறது இதுக்கே ஓவரா தெரியலையா, இதுக்கெல்லாம் இதை பண்ணுவாங்க. அந்த பாடியை வச்சு பல பேர் பணம் வாங்கவும் அந்த குடும்பத்தில் ஒரு வேலை வாங்கவும், ஏன் அந்த அம்மாவுக்கே கூட அந்த நினப்பு இருக்கலாம் இருக்கலாம். அதுக்காக ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இந்த அம்மா என்ன தெரியுமா கேட்குது, அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, ஏப்பா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபா பணம் கொடுத்தீங்களே, பத்து லட்சம் ரூபா. என் மகன் குடிச்சிட்டு செத்தானா, இல்லை யாரையாவது சண்டை போட்டு வெட்டி குத்து அந்த மாதிரி போயிட்டு செத்தானா? காளை அடக்கிறதுக்காக தானே ஜல்லிக்கட்டு பெருமைன்னு பேசுறீங்கல்ல, பாரம்பரியம்னு பேசுறீங்கல்ல, அந்த பாரம்பரியத்தை அவனும் சேர்ந்து உலகமே பார்க்க தானே, நீங்களாம் பார்க்க தானே துடி துடிக்க ஒருத்தன் செத்து போனான் குத்தி குத்தி அவனுக்குள்ளே காப்பாற்ற ட்ரை பண்ணாங்க, முடியலை, ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க, செத்துட்டாப்புல செத்துட்டாப்புல. செத்ததுக்கு நான் உன்கிட்ட காசு கேட்கல, பணம் கேட்கல, கவர்மெண்ட் வேலை கேட்கல. ஆனால் செத்தான் இல்லை, நீங்கள் எல்லாரும் இருக்க சாட்சியாக வச்சுக்கிட்டு தானே அவன் செத்து போனான். அவனுக்கு ஒரு இரங்கல் செய்தி சொல்றதுக்கு கூட உங்க ஒருத்தனுக்கு மனசு இல்லையா? உங்க ஒருத்தருக்கு மனசு. இது என்னப்பா அரசாங்க நிகழ்வா, அரசாங்க விளையாட்டா? நம்ம கேட்கலாம், அரசாங்க விளையாட்டு இல்லைதான், ஆனால் அரசு நடத்துகிற விளையாட்டு தானே, அரசே எடுத்து நடத்துகிற விளையாட்டு. முதலமைச்சர் காசு கொடுக்குறார், டிராக்டருக்காக காசு கொடுக்குறார். துணை முதலமைச்சர் காருக்கு காசு கொடுக்குறார். அமைச்சரெல்லாம் வந்து ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு என்னென்ன முடியுமோ கட்டுக்கட்ட பணத்தை தூக்கிட்டு வருவாங்க. முடிஞ்சா காலை அடக்கி பாரு சவால் விடுறதுக்கு. அதே நேரத்தில் அடக்குனா அதையும் செய்வாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு, தமிழ்நாடு மட்டுமா, ஃபாரின்லேருந்து எங்கெங்கேருந்தெல்லாம் வேர்ல்டு பூரா இதுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க ஜல்லிக்கட்டுக்கு. அதுவும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அவனியாபுரத்துக்கும் அலங்காநல்லூருக்கும் ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. அப்பேற்பட்ட இடத்துல இவ்வளோ பேர் பார்க்க ஒருத்தன் குத்தி குடல் வெளில வந்து சாவுறான், நெஞ்சில் குத்தி இருக்கு, குத்தி சாவுறான். அவனுக்கு ஒரு இரங்கல், இந்த மினிமம் ஒரு அவனை செக்யூர். நம்ம கேட்கல, ஏப்பா போகிறப்ப கையெழுத்தை போட்டு தானப்பா போனா சாவு, இதெல்லாம் வந்து சாவெல்லாம் வந்து சாதாரணம் தானே, இதில் சாதாரணம் தான். இதுக்கெல்லாம் அப்போ கவர்மெண்ட்டை கூப்பிட்டு வச்சு நீங்கள் போட்டு அவங்கள போட்டு கடாயில் போட்டு வெறுப்பிய, அவனா இஷ்டப்பட்டு தானே போனான், அவனுக்கு எதுக்கு இவ்வளவு தூரம் நாம் செய்யணும், கவர்மெண்ட் எதுக்கு செய்யணும் அந்த கேள்வி. இப்போ பார்டரில் ஒருத்தர் ஒரு போர் வீரர் போறார், இராணுவ வீரர் போறாருன்னு வைங்களேன், அவரு அவருக்கு விருப்பப்பட்டு தான் போறார். யாரும் அவரை வந்து கையை காலை பிடிச்சி கட்டி தூக்கி போட்டு காஷ்மீரில் கொண்டு போய் நிப்பாட்டல. விருப்பப்பட்டு செலெக்ஷன் இதுக்காகவே உடம்பு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு படித்து அங்கே போய் சேர்ந்துடுறாப்புல. சேர்ந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு சம்பவத்தால் செத்து போயிடுறார். அது ஆப்போசிட்டில் இருக்கவங்க அட்டாக் பண்ணுறாங்களோ தீவிரவாதிகளோ ஏதோ ஒரு இது இன்சிடெண்ட் அவனுக்குள்ளே நடந்து அவர் செத்து போயிடுறார். அவரை கொண்டாந்து இங்கே அடகுறப்போ ஊர் மரியாதை பண்ணும், ஸ்டேட்டு மரியாதை பண்ணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் மரியாதை, நாடு மரியாதை பண்ணும். நம்ம போய் கேட்க முடியுமா, ஏன்ப்பா அவர் செஞ்ச வேலைக்கு அவர் காசை வாங்கிட்டு தான் அவர் உட்கார்ந்தாரு, இதுக்கெல்லாம் அப்பா மரியாதை பண்ணுவியா? இது அவராக சூஸ் பண்ண ஒரு ப்ரொஃபஷன்ப்பா. அதே மாதிரி தான் இதுவும், அதை கேட்க முடியாதுல்ல. அதே மாதிரி இது ஒட்டுமொத்த மாநிலமும் பெருமை பேசுகிற ஒரே ஒரு விளையாட்டு தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு. ஏன்னா அதுக்குள்ளதான் கௌரவம், பாரம்பரியம், நம்மளோட பெருமை இதெல்லாம் அடங்கி இருக்குன்னு அவங்க பேசுகிறாங்கப்பா. அவர் பேசுகிறப்ப அதுக்கு உண்டான மரியாதையை கொடுக்க, வெறும் வாயில மட்டும் பேசிக்கிட்டு இருந்தால் போதுமா? அதுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கற கவர்மெண்ட் வேலை கொடுக்க வேண்டாம். கவர்மெண்ட் வேலைன்றது ஜெயிச்சவனுக்கே கொடுக்கறது இல்லை, செத்தவனுக்கு எப்படி கொடுப்பான்? அதனால கவர்மெண்ட் வேலையெல்லாம் வேண்டாம். அட்லீஸ்ட் அந்த குடும்பத்துக்கு அந்த அம்மா கேட்குது, என் மகன் ஆட்டோ ஓட்டி தான் பொழைச்சான், அவன் ஒருத்தனை அவன் ஒருத்தன் வருமானத்தை நம்பி தான் என் குடும்பம் இருந்துச்சு. அவனுக்கு ஒரு அக்கா இருக்கலாம், தங்கச்சி இருக்கலாம், தம்பி இருக்கலாம். ஏன் அவங்க அம்மாவுக்கு முழு பலமாக யாருமே இல்லைனாலும் அவங்க அம்மாவுக்கு முழு ஆதரவாக அவன் இருந்திருக்கலாம். இப்போ போயிட்டாப்புலையே, யார் பொறுப்பு அந்த குடும்பத்தை? இல்லைப்பா, ஒரு பேசிக் இன்சூரன்ஸ். இது உசுறு போகிற விளையாட்டுன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். விளையாண்டு உசுறு போகிற யாருக்குமே எல்லா இடத்துலையுமே எதுவும் கிடைக்கல. ஆனால் இது ஒட்டு மொத்தமாக நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அத்தனை பேருமே சம்மந்தப்பட்டது. ஜல்லிக்கட்டு போயிட்டு எவ்வளோ தூரம் கவர் பண்ணுறோம். ஏன் கவர் பண்ணுறோம்? அது நம்மளோடது, அதை நம்மளோட பின்னி பிணைஞ்சது. இப்போ அதுக்காக ஏதாச்சும் செய்யணுமா இல்லையா? அவன் ஃபேமிலிக்கு அவன் தெரிஞ்சுதான் போனான், கையெழுத்தை போட்டு தான் அவன் போனான். இதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்லலை. நான் செத்தா என் சாவுக்கு எவனும் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவன் போனான். போனாலும் அவன் குடும்பத்தை அப்படியே விட்டுடலாமா? யாருக்காக போனான்? வெறும் அந்த கா அதில் உள்ளே போன அந்த கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் பேர் உள்ளே இறங்குனாங்க. தொள்ளாயிரம் பேர் வீட்டுக்கு வந்து ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா எடுத்துகிட்டு போகிறாங்களா என்ன? ஆனால் அவங்களுக்கு உள்ளே கிடைக்கிறத எந்த நேரத்தில் அவனுக்கு என்ன ஆகும்னு தெரியாது. உசுரை வெளியில் வச்சுட்டு தான் வர்றான். வந்தால் உசுரோட போகிறது, இல்லைன்னா உசுறு தனியாக பாடி தனியாக போகிறது. இதுதான் இங்கே நடக்குது. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு அந்த காசு பணம்லாம் நம்ம அப்புறமா கொடுத்துக்குவோம். அதை அந்த குடும்பம் வந்து நடுத்தருவுக்கு வந்துருச்சு, அதெல்லாம் வேற. ஆனால் அதை தாண்டி மினிமம் ரெகக்னேஷன் ஒன்று இருக்கா இல்லையா? அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அது கடைசி மரியாதை தானே. ஐயா மாடு முட்டி இந்த மாதிரி ஒரு வீரர் செத்து போயிட்டார்.
தமிழ்நாட்டோட வீர விளையாட்டில் களத்தில் உசுறு போயிடுச்சு. அந்த மாடுபிடி வீரருக்கும் அந்த குடும்பத்துக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். ஒரு வார்த்தை, ஏன் அதை ஒரு வார்த்தை சொல்றதுக்கு நம்மளால முடியலையா? இல்லை இதெல்லாம் ஒரு விளையாட்டா? ஏதோ ஒரு கடமைக்கு நம்ம பண்ணுற, அதாவது பாலிடிக்ஸுக்கு பாலிஷ் போடுறதுக்காக வந்து இந்த வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமா தெரியல. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. ஆனால் அவங்களுக்கு இழப்பீடு கொடுத்தாலும் தப்பு கிடையாது. இழப்பீடு தாராளமாக கொடுக்கலாம். ஏன் கொடுக்கணும்? அப்படி என்ன இது அவங்க கேட்கறது? கள்ளச்சாராயத்துக்கு நம்ம கொடுக்குறோம், குழியில் விழுந்தவனுக்கு நம்ம கொடுக்குறோம், எது எதுக்கோ நம்ம இழப்பீடு கொடுக்குறோம். சம்பந்தமே இல்லாமல் வாய் அடைக்கிறதுக்காக ஒருத்தன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமாக போச்சு இல்லை, அவங்க சாவுறது அனாதை புள்ள மாதிரி கிடக்குறான்னு அந்த அம்மா அலறுது. தயவுசெய்து பார்த்து கவர்மெண்ட்லேருந்து இல்லைன்னாலும் ஏரியாவில் இருக்கிறீங்கல்ல ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், அவங்க இல்லாட்டி அடுத்த வருஷத்துக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து மாடு இருக்கும், பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்காது.